பேரம் பேசி வாங்கி வந்த 1 கிலோ தக்காளியில் ஒன்றிரண்டு அழுகி போக வேண்டாம் என்று அதை பழக்கடையில் வீசி எறிய, 10 நாட்களுக்கு பிறகு எதேச்சையாக அந்த பக்கம் போனபோது பச்சை பசேலென முளைத்த குருத்து கண்களில் பட, இது என்ன பெரிதாக தளிர்ந்து விடப் போகிறது என்று நான் நகர்ந்துவிட, அழுகிய தக்காளியில் இருந்து விழுந்த விதைகளும் மண்ணில் இருந்த ஈரத்தன்மை இவை இரண்டும் சங்கமிக்க, இந்த நிகழ்விற்கு வானம் அவ்வப்போது நீர் இறைக்க, விழுந்த நீரின் வேகம் தாழாமல் மேலெழுந்த மண்புழுக்கள் குறுக்கும் நெடுக்குமாக நகர்ந்து அதற்கு பிராணம் கொடுக்க, கதிரவன் ஒளி சேர்க்க, 2 மாதம் கழித்து அந்த செடியில் பூத்து காய்த்தது தக்காளி என் கண்களை உறுத்த, அவை கனிவதற்குள் பறித்து வந்து கூடையில் அடுக்கிவிட்டேன். விழ வேண்டும், விழுந்தாலும் வித்தாக எழ வேண்டும் என்பதை இயற்கை அனுதினமும் தானியங்கி நமக்கு ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறது. முயன்றால் முடியும் என்று வேண்டாம் என்று நான் வீசிய அழுகிய தக்காளி என்னை பார்த்து சொன்னது, வீழ்வேனென்று நினைத்தாயோ?